அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம காய்கறிகள், ரவை எல்லாத்தையுமே வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபன் தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ரவையை வந்து நம்ம நல்லா வறுத்தெடுக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி கடாயில் 3 டம்ளர் வந்து ரவை சேர்த்துக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி வறுத்த ரவை தான் சேர்க்குறேன். இருந்தாலும் நான் வந்து கடாயை மிதமான சூட்லேயே வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நான் இதை நல்லா வறுத்தெடுத்துக்க போகிறேன். ஏன்னா வறுத்தெடுத்துட்டு பண்ணாலே அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். சப்போஸ் நீங்கள் வறுக்காத ரவை எடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்காவது இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து ஒரு 2 நிமிஷம் வறுத்ததுக்கப்புறம் பார்க்கலாம். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வரணும், லேசாக வறுத்தாலே போதும். இப்போ ஒரு 2 நிமிஷம் எடுத்து பாருங்கள், வந்து நம்ம ரவையை நல்லா வறுத்தாச்சு. இந்த மாதிரி ரவையை வறுக்கிறது மூலமாக நம்ம வறுத்த ரவையை லாஸ்ட்டு நம்ம தண்ணியில் சேர்ப்போம். அப்போ வந்து இது நல்லா கட்டி தட்டி இல்லாமல் நல்லா பைண்டாகி சேர்ந்து வரும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி நல்லா வறுத்தெடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு 2 மினிட்ஸ் ஆகிடுத்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ரவை எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சிடலாம். இப்போது ஃபஸ்ட்டு குழிக்கரண்டி எண்ணெயை குக்கரில் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுத்து. இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து வெடிக்க ஆரம்பித்ததும் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு கொஞ்சமாக பெருங்காயமாக ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம் நம்ம. இப்போ இதில் நம்ம வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் நான் காரத்துக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி வச்சுருக்கோம். கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை மூணுத்தையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இது எல்லாமே நல்லா தாளிச்சு ரெடி ஆகிடுத்து. நம்ம வரிசையாக காய்கறிகள் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். கேரட்டை கட் பண்ணி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கேரட்டை சேர்த்துக்கலாம். பீன்ஸ், பச்சை பட்டாணி வச்சுருக்கோம், அதையும் வந்து நம்ம சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு, குடமிளகா ஆட் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக இதில் தக்காளி பழம் அதையும் வந்து சேர்த்துடலாம். ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே ஃபஸ்ட்டு தாளிச்சதோடு நல்லா சேர்ந்து வரட்டும். ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நம்ம இந்த காய்கறிகள் எல்லாமே போட்டு பண்ணுறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு வந்து நம்ம இதில் உப்பு ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு மஞ்சள் பொடி சேர்த்தனால எல்லாமே நல்லா சேர்ந்து வரட்டும். காய்கறிகள் எல்லாமே கொஞ்சம் வதங்கி வரணும். ஒரு 5 நிமிஷம் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இது எல்லாமே கொஞ்சம் வதங்கட்டும். மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
காய்கறிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுருந்தோம். நல்லா முக்கால்வாசி காய்கறிகள் எல்லாமே வெந்துருது. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். மொத்தமாக நான் வந்து இன்றைக்கி 12 டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். ஒரு டம்ளர் ரவைக்கு வந்து 4 டம்ளர் தண்ணி. நம்ம வந்து 3 டம்ளர் ரவை எடுத்திருந்தோம். மொத்தமாக நம்ம வந்து இதில் இப்போ 12 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ இந்த தண்ணியோடு சேர்த்து இந்த காய்கறிகள் எல்லாமே நல்லா கொதித்து வெந்து வரட்டும். அப்படியே ஒரு தடவை நம்ம இதை கலந்து விட்டுக்கலாம். கம்ப்ளீட்டாக இந்த காய்கறிகள் எல்லாமே வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து வறுத்த ரவையை சேர்க்கலாம். அந்த தண்ணியில் காய்கறிகள் எல்லாமே நல்லா வேகிறதுக்குள்ளே அதுக்கு சைட் டிஷ்க்கு பாருங்கள் நம்ம தேங்காய் சட்னி வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி அதாவது ஒரு மூடி ஃபுல்லாக தேங்காய் அதை வந்து உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதோட கூடவே பொட்டுக்கடலை, காரத்துக்கு நான் இன்றைக்கி 3 பச்சை மிளகா சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக முந்திரி பருப்பு, தேவையான அளவு வந்து உப்பு, அதையும் வந்து நம்ம இப்போ இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி விட்டு நம்ம நல்லா சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சட்னியை வந்து அரைச்சி நம்ம பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் நம்ம தாளிச்சதை சேர்த்துடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை தாளித்து வச்சுருந்தோம். அதை வந்து ஆட் பண்ணிட்டா நம்மளோட சுவையான தேங்காய் சட்னி ரெடி ஆகிடுது. காய்கறிகள் எல்லாமே நல்லா வெந்து பாருங்கள், தண்ணியோடு சேர்த்து எல்லாமே நல்லா கொதி வந்துடுது. இந்த அளவுக்கு நல்லா தண்ணி கொதிக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம ரவையை சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டே வந்து நம்ம ரவையை வந்து நல்லா 3 டம்ளர் ரவையை வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க சேர்க்க பாருங்கள் இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே நம்ம இருக்கணும். கைவிடாமல் கிளறணும், இல்லைன்னா கட்டி தட்டிடும். பாருங்கள், சேர்க்க சேர்க்க அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா பைண்ட் ஆகுற மாதிரி நம்ம அப்படியே கலந்து விட்டுட்டே இருக்கலாம். எல்லா ரவையுமே நம்ம சேர்த்தாச்சு. பாருங்கள், நல்லா எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி நம்ம வந்து கலந்து விட்டுட்டோம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து இந்த ரவை வந்து எல்லாத்தோட சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா ரெடியாகட்டும். பாருங்க, ரவை வந்து எல்லாத்தோட நல்லா வெந்து ரொம்பவே அருமையாக ரெடியாக இருக்குது. லாஸ்ட்டாக அதில் டேஸ்ட்டுக்காக மேலாக பாருங்கள் ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டுக்கலாம். எல்லாத்தோட சேர்த்து நம்ம வந்து நல்லா கலக்க வேண்டிதான். எவ்வளோ அருமையாக பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் ரெடியாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வெஜிடபிள்ஸோடு சாப்பிடும்போது நம்மளோட சுவையான ரவா கிச்சடி ரெடி ஆகிடுத்து. இதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம்.
சுட சுட அப்படியே நம்ம ரெடி பண்ண அந்த ரவா கிச்சடியோட நம்ம தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிட்டோன்னா அதோட டேஸ்ட்டே தனி, ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த காம்போ உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு ரெசிபியோட நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். Thank you.